நிறைய முஸ்லிம்கள் இஸ்லாமிய ஆட்சி அப்படிங்கிறது இன்னைக்கு நடைமுறைக்கு ஒத்து வராத ஒன்றுன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாத்தை நிலைநாட்டாத இன்றைய நவீன முஸ்லிம் நாடுகளுடைய தோல்விகளை பார்த்துட்டு நம்ம இஸ்லாமிய மரபுல நவீன உலக பிரச்சனைகளுக்கு தீர்வு இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதனால் அவங்க மேற்கத்திய மாடல்களான தாராளவாதம், ஜனநாயகம், யதார்த்தவாதம் அல்லது மதச்சார்பற்ற சர்வாதிகாரத்தை நோக்கி திரும்பிடுறாங்க. இந்த நிலை பெரும்பாலும் அறியாமையினாலேயே ஏற்படுது. Machiavelli மற்றும் Bismarck போன்ற மேற்கத்திய அரசியல் சிந்தனையாளர்களோட தாக்கம் தான் இந்த நிலைக்கான காரணம். பல பேர் மாக்கியவெல்லியுடைய த பிரின்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தை அதிகாரத்திற்கான இறுதி வழிகாட்டியாகவும் சரியான தேர்வாகவும் கருதுறாங்க. ஆனால் Machiavelli பேனாவை கையில் எடுக்கிறதுக்கு பல காலத்துக்கு முன்னாடியே முஸ்லிம்கள் தங்களோட அரசியல் சார்ந்த தலை சிறந்த படைப்பான சியாசத் நாமாவை நிஸாம் அல் முல்க் மூலமாக பெற்றிருந்தாங்க. இது பல நூற்றாண்டுகளாக அமைச்சர்கள், சுல்தான்கள் மற்றும் அரசியல்வாதிகளால் பயிலப்பட்டு வந்த ஒரு புத்தகம். மேலும் இது வெறும் அரசியல் யுக்திகளை மட்டும் சொல்லித்தரல, நெறிமுறைகள், நீதி மற்றும் தொலைநோக்கு பார்வையும் வழங்குனுச்சு. நாம நம்மளோட அடையாளங்களை மறந்துட்டோம். சிலர் நிசாம் அல் முல்க புயுக் செல்ஜுக்லு போன்ற நாடகமயமாக்கப்பட்ட துருக்கிய தொடர்கள் மூலமாக நினைவு கூர்றாங்க. ஆனால் அவரோட உண்மையான பங்களிப்பை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டவங்க ரொம்ப கம்மி. டிவி சீரீஸ்லாம் தாண்டி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது.
Allahu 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 Allah Allahu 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 Allah Allahu Allahu Allah.
Nizam al Mulk கிபி பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். அவர் ஒரு சாதாரண அமைச்சர் மட்டுமல்ல, அவர் Selçuk பேரரசுடைய மிகச்சிறந்த ஆட்சியாளர்களான அல்பர்ஸ்லான் மற்றும் மாலிக் ஷாவுக்கு கீழே பணியாற்றியவர். வரலாற்றில் மிக வலிமையான இஸ்லாமிய பேரரசுகளில் ஒன்றா Selçuk பேரரசை வடிவமைச்சவரும் அவர்தான். அவர் வெறுமனே அரசவையை மட்டும் நிர்வகிக்கல, ஒரு இஸ்லாமிய நாகரிகத்தையே கட்டமைச்சார். அவரது நூலான சியாசத் நாமா என்று அழைக்கப்படும் ஆட்சி நூல் ஒரு ஒர்த்தான புக்கு. இது ஆட்சியாளர்களுக்கு வரி கொள்கை, நீதித்துறை நியாயம், இராணுவ ஒழுக்கம் உள்ளிட்ட அனைத்து விஷயங்கள் குறிச்சும் வழிகாட்டுதல் அளிச்சது. குறிப்பா Machiavelli மாதிரி இல்லாம நிசாம் ஒவ்வொரு கருத்தையும் அல்லாஹுவின் மீதான அச்சம், நீதினு அந்த அடிப்படையிலேயே ஒவ்வொரு கருத்தையும் அந்த புத்தகத்துல அழுத்தமா பதிவு செஞ்சாரு. அவர் ஆட்சிய நாடுகளை கைப்பற்ற கருவியா கருதாம அல்லாஹ்வுக்காக செய்யும் அறப்பணியா கருதினாரு. ஒரு ஆட்சியாளர் தனது மக்களுக்கு மட்டுமல்ல படைச்சவனுக்கும் பதில் சொல்லணும்னு அவர் புரிஞ்சு வச்சிருந்தாரு. நிசாம் புத்தகங்கள் எழுதுவதோட நிக்கல, அவர் கல்வி நிறுவனங்களையும் உருவாக்கினாரு. மிகவும் புகழ்பெற்ற இஸ்லாமிய உலகெங்கும் உயர்நிலை பள்ளிகளாக கருதப்படுற நிசாமியா மதரசாக்களை அவர் தான் நிறுவனார். இந்த நிறுவனங்கள்லாம் வெறுமனே மதம் சார்ந்த பாடங்கள் நடத்துறதோட நிற்காம இஸ்லாமிய அறிவியல், மதச்சார்பற்ற அறிவியல், தத்துவம், ஆட்சிக்கலை மற்றும் தசவுஃப் ஆகிய பாடங்கள்லையும் கவனத்தை செலுத்துனுச்சு. இஸ்லாமிய வரலாற்றில் செல்வாக்கு மிக்க சிந்தனையாளர்களில் ஒருத்தரான இமாம் அல் கசாலி இந்த நிசாமியா கல்வி நிறுவனத்தில் பட்டதாரியா மட்டுமல்ல, பாக்தாத் நிசாமியாவில் நட்சத்திர ஆசிரியராகவும் பணியாற்றினார். அவரோட டீச்சிங் மூலமாக நிசாமியா பாடசாலை சட்ட அறிவு, ஆன்மீக ஒழுக்கம் மற்றும் முஸ்லிம் அரசுக்கு விசுவாசம் உள்ள ஒரு தலைமுறை மாணவர்களை உருவாக்கியது. இந்த அறிவுசார் மரபின் மறைமுக பயனாளிகள்ல ஒருத்தர் தான் Salahuddin Ayyubi. Salahuddin Ayyubi Nizam al முல்கின் மறைவுக்கு பிறகு வாழ்ந்திருந்தாலும் சலாஹுதீன் அய்யூபியும் அவரோட இராணுவ நிர்வாக உயர்குடியினர் பலரும் இஸ்லாமிய ஒற்றுமை, ஆன்மீக சுத்திகரிப்பு மற்றும் முஸ்லிம் உம்மத்துக்கு செய்ய வேண்டிய சேவை என நிசாமியா உலக கண்ணோட்டத்தாலேயே வார்த்தெடுக்கப்பட்டாங்க. இந்த அறிவுசார் மரபு இஸ்லாமிய உலகத்துக்கு வெறும் அறிஞர்களை மட்டுமல்ல, ஆன்ம வலிமை கொண்ட போர் வீரர்களையும் வழங்குனுச்சு. மேலும் நிசாம் பேரரசை பாதுகாக்க அரசு உளவு பிரிவை ஒன்றையும் ஒழுங்கமைச்சார். குறிப்பா இஸ்மாயிலி பிரிவை சேர்ந்த பாத்தினிகளோட அசாசின் என்ற ரகசிய அமைப்பின் அரசியல் படுகொலைகளிலிருந்து பேரரசை பாதுகாக்க. இதை அவர் சூழ்ச்சியாக இல்லாம யுக்தியால் கையாண்டு முஸ்லிம் சமூகத்தை மிகப்பெரிய சரிவிலிருந்து வெற்றிகரமா பாதுகாத்தார். அவர் நிலையான Selçuk அரசுடைய அரசியல் கட்டமைப்பாளராக திகழ்ந்தார். சுல்தான்களுக்கு வழிகாட்டினாரு, மரபு வழி இஸ்லாத்தை பாதுகாத்தாரு, அறிவையும் அதிகாரத்தையும் ஒரு தொலைநோக்கு பார்வையின் கீழே ஒருங்கிணைச்சாரு. அவரை இந்த சமூகம் நினைவு கூற நிறைய இருக்கு. Machiavelli பதினைந்தாம் நூற்றாண்டு இத்தாலியில வாழ்ந்தாரு. துரோகம், இரத்த வெறி மற்றும் ஊழல் நிறைந்த காலம் அது. அவர் த பிரின்ஸ் புத்தகத்தை ஆறாம் போப் அலெக்சாண்டரின் முறைகேடான மகன் செசாரே போர்ஜியாவுக்கு பணியாற்றிய பிறகுதான் எழுதினாரு. செசாரே ஒரு ஊழல், வன்முறை மற்றும் சீரழிவால சூழப்பட்டவர். எனவே மாக்கியவெல்லியின் தத்துவம்லாம் அந்த உலகத்தை தான் பிரதிபலிக்குது. மக்களை பயத்தால கட்டுப்படுத்து, ஏமாத்து, மதத்தை நம்பாத, தேவைப்பட்ட மதவாதியா நடிச்சுக்கோ, நீதி நேர்மையெல்லாம் அவசியம் இல்லை, ஆனா அதிகாரம் அவசியம், இதெல்லாம் தான் மாக்கியவெல்லியின் தத்துவங்களா கருதப்படுது. இதே நிஸாம் அல் முல்க் முற்றிலும் வேறுபட்ட உலகத்துல வாழ்ந்தாரு. அவர் மதவேடம் அணிந்த ஒரு குண்டருக்கு ஆலோசனை வழங்கல, அல்லாவை பயந்து சரியத்தை மதிக்கக்கூடிய முஸ்லிம் ஆட்சியாளர்களுக்கு வழிகாட்டினாரு. Machiavelli எப்படி எல்லாத்தையும் கையகப்படுத்துறதுன்னு ஊக்குவிக்கிற இடத்துலலாம் நிசாம் எப்படி நீதியா நடக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தாரு. Machiavelli பயத்தை ஏற்படுத்துன்னு சொல்லும் போது நிசாம் மக்களுக்கும் அல்லாவுக்கும் பதில் சொல்லணும்னு எச்சரிக்கிறாரு. மாக்கியவெல்லிக்கு மதம் ஒரு முகமூடியா பயன்பட்டுச்சு, நிசாமுக்கு அது நியாயத்தின் ஆதாரமா இருந்துச்சு. Machiavelli அரச உயர்ந்ததாக கருதினாரு, நிசாம் அரச தெய்வீக சட்டத்தின் பணியாளராக பார்த்தாரு. Machiavelli தந்திரத்தையும் ஏமாற்றுதலையும் போற்றுறாரு, நிசாம் ஞானத்தையும் நீதியையும் உயர்த்தி பிடிச்சாரு. ஆனா இன்னைக்கு Machiavelli பல்கலைக்கழக பாடங்கள்ல அதிகாரத்தின் இறுதி ஆதாரமாக கற்பிக்கப்படுறாரு. அதே நேரம் நிசாம் அல் முல்குடைய சியாசத் நாமா புறக்கணிக்கப்பட்டு தூசி படிஞ்சு கிடக்கு. மேற்கத்திய அரசியல் கோட்பாடு ஒருத்தன் ஒரே நேரத்துல ஒழுக்கமாகவும் அரசியல் ரீதியாக திறமையாகவும் இருக்க முடியாது அப்படிங்கிற ஆபத்தான கருத்தை முன்னிறுத்துது. அவங்க பார்வையில நல்லவங்களாம் அரசியல் பண்ணக்கூடாது, அரசியல்வாதி ஒழுக்கமா இருக்கக்கூடாது. மேற்குலகத்தோட இந்த தவறான போக்கு அவங்க மத வரலாற்றோட விளைவால வந்தது. அங்க தேவாலயமும் அரசும் அடிக்கடி மோதிக்கிட்டே இருந்துச்சு. ஒழுக்கமான தலைமைத்துவம் உலகளாவிய அதிகாரத்துக்கு இணக்கமான ஒன்றா கருதப்படல. ஆனா இஸ்லாத்துல இந்த பஞ்சாயத்துக்கே இடமில்லை. நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரசின் தலைவராகவும் இராணுவ தளபதியாகவும் தலைமை நீதிபதியாகவும் ஆன்மீகத்துல மிக உயர்ந்த மனிதராகவும் இருந்தார். அவர் அரசியலையும் ஆன்மீகத்தையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்கல. அவர் ரெண்டுலையும் உண்மையான முன்மாதிரியா இருந்தாரு. குலஃபாய ராசிதீன்களும் இதே மாதிரி தான் இருந்தாங்க. அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இராணுவங்களை வழிநடத்தி குரான் வெளிப்பாட்டை பாதுகாத்தாரு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இன்று வரை பயிலப்படும் ஒரு நீதிமுறையை உருவாக்கினாரு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு குரானை தொகுத்து விரிவடையும் பேரரசை ஆட்சி செய்தாரு. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒப்பற்ற அறிவுத்திறனுடன் அரசியல் தலைமைத்துவத்தை இணைச்சாரு. பின்னர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஒரு கலிஃபா. இவர் மிகுந்த நேர்மையுடனும் சீர்திருத்தத்துடனும் ஆட்சி செய்ததால பலர் அவரை அஞ்சாவது நேர்வழி பெற்ற கலீஃபான்னு அழைக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஆட்சி செஞ்சாங்க, தொழுதாங்க, பணியாற்றினாங்க. ஆன்மீகம் வெர்சஸ் அரசியல் அப்படிங்கிற கருத்தெல்லாம் ஒரு தவறான பிரச்சனைன்னு அவங்க நிரூபிச்சாங்க. islam வலிமையுடனும் நேர்மையுடனும் தலைமை தாங்கக்கூடிய ஒரு மாடலை வழங்குது. அந்த மாடல் இன்னும் இருக்கு. நாம் அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத தான் மறந்துட்டோம். மேற்கத்திய உலகத்துல மதச்சார்பின்மை முன்னேற்றத்திலிருந்து பிறக்கல, அது தோல்வியிலிருந்து பிறந்தது என்பதை புரிஞ்சுக்கணும். குறிப்பா கிறிஸ்தவ தேவாலயம் சமுதாயத்துக்கு பகுத்தறிவையும் வாழக்கூடிய கட்டமைப்பையும் வழங்க தவறுனதுனால அது உருவானுச்சு. ட்ரினிட்டி, பகுத்தறிவற்ற தன்மை, பிறப்புங்கிறது பாவம், இயேசுவின் தெய்வீக தன்மை, பாதிரிகளுக்கு வற்புறுத்தப்பட்ட துறவி வாழ்க்கை இப்படின்னு கிறிஸ்தவம் இறையியல் முரண்பாடுகளால நிரம்பி இருந்துச்சு. இந்த கருத்துக்கள் பெரும்பாலும் நியாயமான பகுத்தறிவு மற்றும் மனித இயல்புக்கு எதிராக இருந்துச்சு. எல்லாருக்கும் ஒருதார மனத்தை வற்புறுத்தியதன் மூலம் தேவாலயம் பிரபுக்களையும் பணக்காரர்களையும் ரகசிய உறவுகளுக்கும் இரட்டை வாழ்க்கைக்கும் தள்ளியது. பாதிரிகளுக்கு நிரந்தர துறவரமானது அசாதாரண அடக்குமுறையை உருவாக்கி தேவாலய சிறுவர்கள் தொடர்பான ஊழல்களுக்கு வழிவகுத்தது. மன்னிப்பு, மீட்பு எல்லாம் வாங்கி விற்கப்படுற ஒரு வியாபாரமாக மாறியது. மேலும் மத்தியஸ்தர்கள் மீதான ஆவேசம் தடையற்ற துஷ்பிரயோகத்திற்கு வழிவகுத்தது. பைபிள் சட்டம் கைவிடப்பட்டதால சமுதாயம் ஒழுக்க அமைப்பின்மையில் சுழல்ந்தது. தேவாலயத்தால எந்த பதிலும் சொல்ல முடியல. இந்த செயலிழப்பு ஆழமான மனமுறிவை ஏற்படுத்தியது. மக்கள் தேவாலயத்தை விட்டு வெளியேறல, மதத்தையே நிராகரிச்சாங்க. அங்கதான் இந்த மதச்சார்பின்மை, நாத்திகம் மற்றும் தாராளவாதம் இடைவெளியை நிரப்புவதற்கு புகுந்துச்சு. ஆனா islam இப்படி ஒருபோதும் இருக்கல. அதன் இறையியல் எளிமையானது, தூய்மையானது, பகுத்தறிவு மிக்கது மற்றும் ஒத்திசைவானது. ஒரே கடவுள், ஒரே செய்தி, ஒரு மர்மமோ குழப்பமோ எதுவும் இல்லை. இஸ்லாமிய சட்டம் முழுமையானது. அது குடும்பம், அரசியல், பொருளாதாரம், நெறிமுறைகள்னு வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் பேசுது. இது மதத்தை பகுத்தறிவு அல்லது யதார்த்தத்திலிருந்து ஒருபோதும் பிரிக்கல. மசூதிக்கும் அரசுக்கும் இடையே எந்த போரும் கிடையாது. அது இரண்டும் நூற்றாண்டுகளாக இணக்கமாக இணைந்து செயல்பட்டுச்சு. ஷரியத் சட்டம் பிரச்சனையாக கருதப்படல, நிலையான ஒன்னா கருதப்பட்டுச்சு. ஆக ஐரோப்பா மாதிரி முஸ்லிம் உலகத்துல மதத்தை அதிகாரத்திலிருந்து பிரிக்க எந்த தேவையும் கிடையாது. மதச்சார்பின்மை உள்ளிருந்து உருவாகல, அது வெளியிலிருந்து திணிக்கப்பட்டுச்சு. காலனிய அதிகாரங்கள் இஸ்லாமிய நீதிமன்றங்களை அகற்றுனுச்சு, மதரசாக்களை தடை செஞ்சுச்சு, அறிஞர்களை கேலி செஞ்சுச்சு. மேலும் மதச்சார்பற்ற சித்தாந்தங்களை நவீன மற்றும் பகுத்தறிவுங்கிற பேர்ல முன்னிறுத்துனுச்சு. இதெல்லாம் நம்ம அரசியல் மரபை அழித்தபடியே நடந்தேறுனுச்சு. ஆனா உண்மை என்னன்னா, மதச்சார்பின்மை கிறிஸ்தவத்தின் சரிவிற்கு ஒரு தீர்வாக வழங்கப்பட்டதே தவிர இஸ்லாத்துக்கு அல்ல. islam ஒருபோதும் தோல்வியடையல, அது தடுக்கப்பட்டுச்சு. இஸ்லாமிய ஆட்சி ஒரு கற்பனை கிடையாது, அது நம்ம வரலாறு. அது ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வெற்றிகரமாக செயல்பட்ட ஒண்ணு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆட்சி செஞ்சாங்க, கலிஃபாக்களும் ஆட்சி செஞ்சாங்க, உமையாக்கள், அப்பாசிகள், செல்ஜுக்குகள் மற்றும் உஸ்மானியர்கள் ஆட்சி செஞ்சாங்க. அவங்க ஆன்மீகத்தையும் அரசியலையும் தனித்தனியா வச்சு ஆட்சி செய்யல, மாறாக அதை ஒருங்கிணைச்சு ஆட்சி செஞ்சாங்க. பிரச்சனை இஸ்லாமிய ஆட்சி செயல்படாதது என்பதல்ல, பிரச்சனை அது செயல்படாது என்று நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது தான். நம்மிடம் நிஸாம் அல் முல்க் இருக்கும்போது மாக்கியவெல்லியை பார்க்க நம்ம பயிற்றுவிக்கப்பட்டிருக்கோம். சலாவுதீன் அய்யூபியை மறந்துட்டு Bismarck கை கொண்டாடுறோம். பல முஸ்லிம்கள் அரசியல் இஸ்லாமை பற்றி அச்சப்படுறாங்க. மேலும் அதன் ஒப்பற்ற நீதி மற்றும் ஒற்றுமை மரபை புறக்கணிக்கிறாங்க. islam நீதியுடன் வலிமையை, பக்தியுடன் யுக்தியை, ஆட்சிக்கலையுடன் ஆன்மீகத்தை இணைக்கும் ஒரு மாடலை வழங்குது. அந்த மாடல் இன்னைக்கும் தீர்வுகளை வழங்குது. நம்ம புதுசா எதையும் தேட வேண்டியதில்லை, இருக்கிறத சரியா புரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا.